ஓம் ஆடொண்டு சிக்கிட்டுடோ. Hello Bada Creation, how can I help you sir?
Brother, I wanted to create a website. Uh, may I know the package details?
எந்த அல்லாஹ் நாம மாட்டிக்கிற மாட்டுவேன். ஹலோ பிரதர், எனக்கு தமிழ் தெரியும், நீங்கள் தமிழ்லேயே பேசலாம்.
தெரியும்டா, நீ ஒரு ஏமாத்துக்காரன்னு எனக்கு தெரியும்டா. இருந்தாலும் நான் எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பாரு. ஆ ஓகே பிரதர், என்னன்னு சொன்னா எனக்கு ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணணும். அதுக்கு உங்களோட சார்ஜஸ் எப்படி பிரதர்?
பிரதர், இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன சின்ன ப்ராசஸ்லாம் இல்லை பிரதர். நான் ஒர்க் பண்ணுற இடமே உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அனுப்புறேன் பாருங்கள். நீங்கள் அது சும்மா ஏசிக்குள்ளே தான் பிரதர் இங்கே ஃபுல் ஒர்க்கே.
ஆமாடா, விஷயம் தெரியாத ஆட்களை வச்சு நீங்கள் எப்படியெல்லாம் உருட்டுறீங்கன்னு தெரியும்டா. ஓகே பிரதர், ஓ நீங்கள் ஃபோட்டோ பார்த்து நான் நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ் எல்லாம் வெப்சைட்டை நீங்கள் ஃபுல்லாக க்ரியேட் பண்ணி தரதுக்கு என்ன மாதிரி பிரதர் உங்களோட சார்ஜஸ் எல்லாம்?
ஓகே பிரதர், நான் இந்த அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ஒன் லேக் மாட்டில் அப்படியே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா ஃபர்தர் ஸ்டெப்ஸுக்கு வந்து நான் மூவ் ஆன் பண்ணலாம்.
நீ படா கிரியேஷன் செல்லும் போதே எனக்கு தெரியும் தங்கம், வெப் டெவலப்மெண்ட் வெப் டிசைனிங் சம்பந்தமா எந்த ஒரு நாலேஜும் இல்லாத ஆட்கள் வந்தா வச்சு அரு அருன்னு அறுக்கிறது. ஸோ அதுக்காக வேண்டிதான் உங்களுக்கும் சேர்த்து தான் தங்கம் ஒரு விஷயம் சொல்ல போறேன். Wait and listen. இப்படி நீங்களும் ஏமாறாம இருக்கிறதுக்கு இப்ப வந்திருக்குது பின்சோ அப்படின்னு சொல்றது. ஸோ அவங்க என்னென்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்றதை நான் இப்ப சொல்றேன், நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வெப்சைட் உருவாக்குறது உங்களுடைய கனவா? உங்களுக்கான வெப்சைட்டை நீங்களே கிரியேட் பண்ண விரும்புறீங்களா? வெப்சைட் கிரியேட் பண்ணி கொடுப்பதன் மூலம் நீங்களும் பணம் சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? இதெல்லாமே இல்ல, நீங்க ஒரு பிசினஸ் என்டர்பிரனரா இருக்கிறீங்க, இந்த வெப்சைட் டெவலப்மெண்ட்ல என்னென்ன எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, அதாவது இப்படியான ஸ்கேமஸ்ல இருந்து நீங்க மாட்டிப்படாம அந்த நாலேஜ் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்க வந்து பின்சோவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பின்சோ அப்படின்னு சொல்றது பலவிதமான ஆன்லைன் கோர்சஸை வழங்கி கொண்டிருக்காங்க. Basic I T courses, graphic designing, web designing, video editing, web development, இப்படி எல்லா கோர்சஸையுமே ஆன்லைன்ல ஜூம் மூலமாக வழங்கிட்டு இருக்காங்க. உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலுமே ஜூம் மூலமா நீங்க இவங்கள்ட்ட வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிலும் வீக்லி த்ரீ டேஸ் தான் கிளாஸஸ் இருக்குது. பிளெக்சிபிளா வந்து ஒர்க்குக்கு போற ஆட்களுக்காக வேண்டி நைட்ல தான் இவங்களோட கிளாஸஸ் எல்லாமே தராங்க. கிளாஸ் முடிஞ்சதுமே உங்களுக்கு ரெக்கார்டிங்கும் தந்துருவாங்க. கிளாஸ்ல ஜாயின் பண்ண முடியாம போனா நீங்க ரெக்கார்டிங்கை பார்த்துமே படிச்சு கொள்ளலாம். பின்சோ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆறு விதமான கோர்சஸ் தராங்க. பட் அதுல இவங்களோட ஸ்டூடெண்ட்ல ரெண்டாயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கள்ட்ட கல்வி கற்று இருக்கிறாங்க. அதுலயுமே ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்து இந்த வெப் டிசைனிங் அப்படின்னு சொல்ற இந்த கோர்ஸை தான் விரும்பி கற்றுக்கொண்டு இருக்கிறதுனால இதை வந்து இவங்க முன்னுரிமையா செய்து கொண்டு போறாங்க. சோ நீங்களும் வந்து வெப் டிசைனிங் சம்பந்தமா படிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த கோர்ஸ் வந்து ஒன் மந்த்துக்குரிய கோர்ஸ் தான். என் கோர்ஸ் ஃபீஸை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க எல்லா கோர்சஸுமே வந்து லெஸ் ஃபைவ் தௌசண்ட் கீழே தான் இருக்குது. குவாலிஃபைடான சர்டிபிகேட்டும் உங்களுக்கு தராங்க. ஸோ ஆன்லைன்ல நீங்க கோர்ஸை ஃபாலோ பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட அட்ரஸுக்கே வந்து அந்த சர்டிபிகேட்டையும் சென்ட் பண்ணிடுவாங்க. லைஃப் டைம் வந்து ஸ்டூடெண்ட் சப்போர்ட் மாதிரி தராங்க. நீங்க என்ன டவுட் கேட்டாலுமே வந்து அவங்க கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே நானும் இவங்களோட கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி டெஸ்ட் பண்ண போறேன். அந்த கோர்ஸ் எப்ப நடக்குது அப்படின்னு சொன்னா பிப்ரவரி முதலாம் தேதி தான் நடக்குது. ஸோ அதுல நானுமே வந்து ஜாயின் பண்ண போறேன். அதுக்கு பிறகு வந்து நான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ நீங்களும் வந்து இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அவங்களோட WhatsApp details and WhatsApp link, group லிங்கும் தந்திருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணி டீடைல்ஸை பெற்றுக்கொள்ளலாம். உங்களால வந்து கோர்ஸ் பினிஷ் ஆகினதுக்கு பிறகு வந்து ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்க ப்ரூவ் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நீங்க கொடுத்த காசை ரீஃபண்ட் பண்றதுக்கும் இவங்க ரெடியா இருக்கிறாங்க. சோ இன்னுமே வெயிட் பண்றீங்க? வெப்சைட் சம்பந்தமான நாலேஜ் எடுக்கணுமா, இல்லாட்டி அது சம்பந்தமா ஏர்ன் பண்ணணுமா, அது சார்ந்த துறைகள்ல நீங்க பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னா பின்சோவை ட்ரை பண்ணி பாருங்க. நானும் ட்ரை பண்ண போறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற கண்டாக்ட் டீடைல்ஸ்ல அவங்கள நீங்க கண்டாக்ட் பண்ணுங்க.